Welcome back to my channel Jim Kaatti. இன்றைக்கி வந்து வேறு லெவலில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ட்ரம்ப்போட வரி வந்து தமிழகத்தை வந்து எப்படி பாதிக்கும்? ஒரே வரியில் வந்து நம்மளோட ஆனந்த் சீனிவாசன் வந்து சொல்லியிருக்காரு. நோட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். அமெரிக்க அதிபர் வந்து ட்ரம்ப் அறிவித்திருக்கிற ரெசிப்ரோக்கல் வரி வந்து சர்வதேச அளவில் வந்து பரபரப்பை வந்து ஏற்படுத்திகிட்ருக்கு. இந்தியா, ஐரோப்பிய ஒன்றியம் என எந்த ஒரு நாடுமே வந்து ட்ரம்ப்போட வரி விதிப்புலேருந்து தப்பிக்கலைங்க. இருந்தாலும் இந்த வரியில் வந்து இந்தியாவுக்கு வந்து சில நன்மைகள் இருக்கிறதா வந்து பிரபல பொருளாதார வல்லுநரான ஆனந்த் சீனிவாசன் வந்து சொல்லியிருக்காரு. இதை குறித்து தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வெள்ளை மாளிகையில் வந்து கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாலை செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் வந்து ரெசிப்ரோக்கல் வரியை வந்து அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. கையில் சார்ட் அப்படின்ற ஒன்றை வச்சுட்டு ட்ரம்ப்போடு இந்த உலகத்தோட நாட்டு மீது எவ்வளவு வரி அப்படிங்கிறத வந்து விவரிச்சிருக்காரு. 10% முதல் 50% வரி வந்து வரிகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா கம்போடியா மீது வந்து 49%, வியட்நாம் மீது வந்து பார்த்திங்கன்னா 46%, இலங்கை மீது வந்து 44% வந்து வரியை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ட்ரம்ப்போட வணிக போர் அப்படின்னே நம்ம இதை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப்போட இந்த வரி அறிவிப்பை வந்து கிட்டத்தட்ட வணிக போர் அப்படின்னே வந்து வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. இதனால் வந்து சர்வதேச வர்த்தகம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னும் அஞ்சுறாங்க. அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்போட இந்த வரி அறிவிப்பால் வந்து இந்தியாவுக்கு வந்து என்ன ஆகும், எந்த துறைக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த பிரபல வல்லுநர் வந்து ஆனந்த் சீனிவாசன் வந்து பதிந்திருக்காரு. அவர் இது தொடர்பாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகோட அனைத்து நாடுகள் மீதும் வந்து ட்ரம்ப்போட வரியை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. சில நாடுகள் மீது வந்து 50% வரை கூட இறக்குமதி வரியை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அடிப்படையாக வந்து எல்லா நாடுகள் மீதும் வந்து பார்த்திங்கன்னா 10% வந்து வரியை வந்து போட்டிருக்காரு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்தியா மீது வந்து 26% வந்து வரி போட்டிருக்காருங்க. வியட்நாம் மீது வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம் 45%, தாய்லாந்து மீது பார்த்திங்கன்னா 36%, தைவான் மீது வந்து 32%, சீனா வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட அதிகம் 34% வந்து வரி போட்டிருக்காரு. சீனா மீதான அனைத்து வரிகளையும் சேர்த்தா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 53% வந்து வருதுங்க. இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 26% வரியை போட்டிருக்க ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வந்து சலுகை காட்டியிருக்கிறதா வந்து குறிப்பிட்றாரு. அதோட அடிப்படையில் பார்த்திங்கன்னா வரி வந்து 10% வேற இருக்குது. அதே நேரம் இந்தியாவுக்கு மொத்தமாக 26% வரி தானா அப்படின்னா இல்லை. இந்த அடிப்படை வரியோட சேர்த்தா மொத்தம் 36% வரியா அப்படிங்கிறது வந்து இன்னும் தெளிவாக தெரியலை. அதை வந்து இனிமேல் போக போக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த தாக்கத்தினால தங்கத்தோட விலையில வந்து என்ன மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தங்கத்தோட விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. படிப்படியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வரி வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10% வரை அந்த வரி ஏப்ரல் 6 முதல் வந்து அமலுக்கு வரும் சூழலில் வந்து கூடுதல் வரி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரப்போகுதுங்க. பிரதமர் மோடி வந்து தனக்கு நல்ல நண்பர் தான் அப்படின்ற போதிலும் இந்தியா வந்து தங்களை நன்றாக நடத்தலை அப்படின்னு அது ட்ரம்ப் வந்து அதிருப்தி வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ட்ரம்ப்போட இந்த நடவடிக்கையால் வந்து தங்கம் விலை உயரலாம், அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. யார் யாருக்குன்னா இந்த வரி மாற்றத்தில் வந்து நல்ல செய்தி இருக்குது அப்படின்னா, மருத்துவ ஏற்றுமதி செய்கிறோம்ல, அப்புறம் வந்து செமி கண்டக்டர், அப்புறம் வந்து காப்பர், தங்கம், சில்வர், எனர்ஜி உள்ளிட்ட துறைகளுக்கு வந்து விலக்கு அளிச்சிருக்காங்க. மருத்துவத்துறைக்கு வந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து பல நிறுவனங்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து மருந்துகளை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. இது வந்து மருத்துவ நிறுவனங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி. ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனால் பெரிய ஒரு பாதிப்பு. குறிப்பாக உதிரி பாகங்களை ஏற்றுமதி செய்கிறவங்களுக்கு வந்து வரி வந்து நிறைய விதிச்சிருக்கிறாரு. திருப்பூர் மக்களுக்கும் இதனால் வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமும் இருக்குது. மறுபுறம் பார்த்திங்கன்னா ட்ரம்ப்போட இன்னொரு வரி அறிவிப்புக்கு வந்து திருப்பூருக்கு கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஏன்னா திருப்பூருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 26% மட்டும்தான் வரி போட்டிருக்காரு. நமக்கு போட்டியாக இருக்கிற வியட்நாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 46%, வங்கதேசத்துக்கு வந்து 35%, சீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 34% வரி போட்டிருக்காரு. நமக்கு வந்து சுமார் வந்து ஒரு 10% வந்து வரி குறைவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த கரன்சி அட்வான்டேஜ் வந்து நமக்கு வந்து நன்மை தாங்க. வங்கதேசத்தில் வந்து ஏற்கனவே வந்து உள்நாட்டு குழப்பம் இருக்கிற சூழலில் இது இந்தியாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து தரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறாங்க. மருத்துவம் மற்றும் டெக்ஸ்டைல்ஸ் துறைக்கு வந்து ரொம்பவுமே வந்து இது நல்ல செய்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதிபர் ட்ரம்ப் வந்து முன்னாடியே வந்து வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் வந்து வரி விவரங்களை வந்து அறிவிச்சிருக்காரு. அமெரிக்காவுக்கு முன்னுரிமை தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வரி விதிக்கப்பட்டிருக்கதா அவர் குறிப்பிட்டாரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாடுகள் மீது வந்து அமெரிக்கா வரியை வந்து அப்படி வந்து விதிக்கலை அப்படின்னும் சலுகை காட்டியே வந்து வரியை விதிச்சிருக்கிறதாகவும் வந்து குறிப்பிட்றாரு. மேலும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதை வந்து தனது கொள்கை என்ற அவர் வந்து வரியை தவிர்க்க விரும்பும் நிறுவனங்கள் வந்து அமெரிக்காவில் வந்து தங்களோட உற்பத்தி செய்ய தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாவற்றையும் விட வந்து பார்த்திங்கன்னா வரிகள் விதிக்கப்பட்ட இந்த நாளை வந்து ட்ரம்ப் வந்து விடுதலை நாள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாருங்க. ட்ரம்ப்போட இந்த ரெசிப்ரோக்கல் வரி வந்து உலக நாடுகளை வந்து பல விதத்துலையும் வந்து பாதிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போன்ற மேலும் மேலும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி.